வேகமா வாங்க போகலாம். சொன்னா கேளு, எந்திரிமா கீர்த்திமா, எந்திரிமா. இங்கே கீர்த்தி இங்கே பாரு. கீர்த்தி ஆய் சொல்லு, ஆய்.
ஹாய் ஹாய் வந்து பார்த்தா
ஆ வாங்க பார்க்கலாம் கீர்த்தி என்ன பண்ணுறான்ட்டு.
நாங்கெல்லாம் மண்ணில் விளாடுறோம்.
எந்திரிங்கம்மா, வேணாம்மா.
வீடு
ஆ
வீடு
நீங்கள் எந்திரிக்க அப்போ வந்து டேடி சொல்கிறேன், எந்திரிக்கவே மாட்டேங்கிறீங்களே.
அப்பதான் நீங்க நாங்களாம் வீடு பண்ண முடியும்.
வீடு பண்ணுறீங்களா?
ஆ அதான் தள்ளல கல கல கல.
ம் காட்டுங்க, வீடு பண்ணுறீங்களா இல்லையான்னு காட்டுங்க பார்க்கலாம். டாடி காட்டு.
இது ஒரு தண்ணிமா.
ம் பிள்ளைங்க சொன்ன பேச்சே கேட்காது. கீர்த்தி ஹாய் நட பச்சி தண்ணி ஊற்றிக்கலாம், நடப்பலாம். பற்றி வருதா பற்றியா? எந்திரி போலாம், தண்ணி ஊற்றலாம், எந்திரி போலாம். சீக்கிரம் எந்திரி, டாடி அடிச்சிருவோம் அப்புறமா. தயவுசரி என்னடா
போடாடி.
ரெண்டு பேரும் போ போன்ட்டு உக்காந்துக்கிறாங்க. எந்திரி தயஸ்ரீ, நீ பண்ணுற நீ பண்ணுறத பாப்பாவும் பண்ணுறா.
இது
எழு போகலாம்.
இதுதான் காலு.
தயஸ்ரீ இங்கே பாரு எவ்வளோ செடிக்குது.
அது காமி போ.
நீ விளையாடன்னு விட்டு இங்கே எவ்வளோ துணியெல்லாம் அழுக்கு பண்ணுறாங்க எல்லாமே. உனக்கு என்ன தொல்லை, பிள்ளைங்க தொல்லையே இருக்கக்கூடாது இருக்குது. ஆறாம நீ ஆறாமல் இருக்கணும், அதான் பிரச்சனையே உனக்கு. தை எந்த தண்ணி காஞ்சிச்சு, எந்த தண்ணி ஊற்றிக்கிறாங்கப்பா, தண்ணி கொதிக்குது. இல்லைம்மா
போடாடி.
இப்படி மண்ணிலே விளையாட்டுருப்பியா? ஆ
நான் ஏதாவது பண்றேன்.
இங்கே ஏதோ ஒன்று பண்ணுற. கீர்த்தி நீ எந்திரி. கீர்த்தி அடிச்சிடும் நான். ஒழுங்கா எந்திரி, ஒழுங்கா எந்திரி கீர்த்தி. தேகி எந்திரி, சொன்னா கேளு. ஏய் கீர்த்தி மட்டை எந்திரி எந்திரி, எழு கீர்த்தி. பண்ண செடி
சரி,
யா
வீடு கொஞ்சம் அழகா தானே இருக்கேன்.
எங்க அழகா இருக்குது,
ஒட்டு செடி
அழகா இருக்குது, அழகா. ஊருக்கு வந்தால் மண்ணிலே விளாடுங்க.
மூணு மண்ணு இருக்கு, நான் விளையாடுறோம்.
ஆ மண்ணிலே விளாடுங்க சரியா? சரி இங்கே காட்டுங்க கீர்த்தி, நீ காட்டு, இங்கே வீடு காட்டு, இங்கே காட்டு.
மேல பூச்செடிலாம் போட்டுக்கலாம்.
ஆ பூச்செடி அங்கே பாருங்களா, தண்ணியெல்லாம் இருக்குது பயிரில், பார்க்கலாம். யாருங்க எல்லாம் பார்க்குறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. வயல்வெளி.
அடுப்பு விறகு வச்சு தண்ணி காய வைக்கிறாங்க. அங்கே ரெண்டு வாண்டுங்க விளையாட்டு இருக்குது. வா இவன் சண்முகம் இங்கே இருக்கானா இல்லையா? இங்கேயா வீடு? எங்க போ போனே பண்ணுறதுலாமா? அவங்க அப்பா ஒரு வாட்டி சொன்னார், இல்லை லீவில் வந்துக்கிறான் அப்படின்னு சொன்னார்.
இப்போ நாமளே இப்போ எலுமிச்சை போயிட்டு பாப்பா
ம் அதெல்லாம் என்ன இல்லைப்பா, விளக்கு மட்டும் தான் பற்ற வைக்கக்கூடாதாங்க.
ஆ இல்லை ஆ
ஆ அதெல்லாம் என்ன இல்லைங்க, நான் கேட்டேன். இப்போ வாசலுக்கு முன்னாடியே செத்தங்க போட்ட மாட்டேங்கிறாங்களா? இல்லை பெரியவங்க தானே, அவங்க சாமியோட ஒன்று தானே, அப்புறம் தான் சொல்கிறாங்க.
ம்
கரெக்டாமா பட்
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜா, நீ என்ன இதெல்லாம் அதை பூ வேலை எடுத்து வைக்காத, உள்ளே போட்டு மூடி இல்லாமல்.
அப்பா ஒதுங்கி போதுதான்.
என்ன ஆனா ஒர்க்குண்ணா அதான்.
பதினஞ்சு இருந்தாலும் ஒரே ரேட்டு தானா, இருபது எட்டுனா இருந்தாலும் ஒரே ரேட்டு தானா? அதனால இருபது எட்டுனா வந்துருங்க.
பரவாயில்ல, என்ன போய் வந்தாலும் தாராளமாக உட்காருவாங்க. சும்மா ரெண்டு நின்றுக்கிட்டுலாம் இருக்கிறாங்க.
ம்
ஆனா உள்ள யாரு இருக்கிறாங்கன்னா?
பாத்ரூம் யாரும் இல்லை.
யாரு?
வேணாவா வேணாவா?
என்னது?
காய் இருக்குதா? நான் என்னத்துக்கு அங்கே காயினே உக்காந்துக்குமா மத்தியானம் இல்லையா?
மூணாயிரம் மூணாயிரம். கை பிடிச்சிக்கிறியா கடிக்கை? நீயே வரியா?